Audio Jungle. Audio Jungle.
செய்திகளை தெரிந்து கொள்ள PrabaasKadhambam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சென்னை நந்தனம் அண்ணா சாலை பகுதியில் உள்ள அடுக்குமாடி கட்டிடத்தில் ஜெராக்ஸ் மிஷின்கள் விற்பனை கடை உள்ளது. இந்த கடையில் நேற்றிரவு திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. இது குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் சுமார் ஒன்றரை மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். தமிழ்நாட்டில் நேற்று இருநூற்றி எண்பத்தெட்டு பேருக்கு கொரோனா பரிசோதனை செய்யப்பட்டது. இதில் பதினைந்து பேருக்கு கொரோனா உறுதி செய்யப்பட்டது. தாமிரபரணி கரையோர மக்களை பாதுகாக்க அரசு தவறிவிட்டதாக பிரேமலதா விஜயகாந்த் குற்றம் சாட்டியுள்ளார். ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையத்தில் சிக்கிய பயணியர் நேற்று பாதுகாப்பாக சென்னை திரும்பினர். வாழ்வில் இந்த சம்பவத்தை மறக்க முடியாது எனவும் மீண்டும் வந்ததே மறுபிறவி எடுத்தது போல் இருக்கிறது என பயணியர் தெரிவித்துள்ளனர். பொங்கல் பரிசு தொகுப்பை விநியோகிப்பது தொடர்பான ஆலோசனைகள் நடைபெற்று வருகின்றன. சொத்து குவிப்பு வழக்கில் அமைச்சர் பொன்முடி அவரது மனைவி விசாலாட்சியை குற்றவாளிகள் என உறுதி செய்துள்ளதால் அவர்களுக்கான தண்டனை என்ன என்பதை இன்று சென்னை உயர்நீதிமன்றம் அறிவிக்க உள்ளது. கோவை பெங்களூரு இடையே வந்தே பாரத் ரயில் டிசம்பர் மாத இறுதிக்குள் இயக்கப்படலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. மெட்ரோ ரயில் திட்டம் இரண்டில் நடைமேடை தடுப்பு கதவுகள் அமைக்க ரூபாய் நூற்றி ஐம்பத்து ஒன்பது கோடியே தொன்னூற்றி ஏழு லட்சம் மதிப்பில் தனியார் நிறுவனத்துடன் மெட்ரோ ரயில் நிர்வாகம் ஒப்பந்தம் செய்துள்ளது. தூத்துக்குடி மற்றும் திருச்செந்தூர் செல்லும் ரயில்வே வழித்தடம் சேதமடைந்த நிலையில் ரயில் சேவை தொடர்ந்தும் பாதிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி இடையே விமான சேவை நேற்று காலை முதல் மீண்டும் தொடங்கியது. தமிழக சட்டப்பேரவை நிகழ்வுகள் அனைத்தையுமே நேரடி ஒளிபரப்பு செய்ய வேண்டும் என்பது அரசமைப்பு சட்டப்படி கட்டாயம் அல்ல என சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. சென்னையில் இன்று நடைபெறும் தமிழ் இசை சங்கத்தின் எண்பத்து ஓராவது ஆண்டு விழாவில் பாடகர் டி கே எஸ் கலைவாணனுக்கு இசை பேரறிஞர் பட்டம் வழங்கப்படுகிறது. திருநெல்வேலியில் நாளை நூற்று தொண்ணூறு இடங்களில் சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெறவுள்ளது. தூத்துக்குடியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஹெலிகாப்டர் மூலம் இருபத்தி இரண்டாயிரம் கிலோ நிவாரணப் பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டது. சனி பெயர்ச்சியை முன்னிட்டு தமிழ்நாட்டில் பல கோயில்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. குருநானக் கல்லூரி வளாகத்தில் துப்பாக்கி சுடுதல் விளையாட்டு பயிற்சி மையத்தை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்தார். அடுத்த மாதம் மூன்றாம் தேதி சென்னையில் புத்தக கண்காட்சி தொடங்க உள்ளது. தெற்கு ரயில்வேயின் ஆறு நிலையங்கள் மற்றும் ஒரு ரயில்வே பயிற்சி நிறுவனம் ஈட் ரைட் ஸ்டேஷன் அங்கீகாரத்தை பெற்றுள்ளன. தென் மாவட்டங்களில் பெருமழை பெய்யும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் முன்கூட்டியே கணித்து கூறவில்லை என்று தமிழக அரசின் தலைமை செயலாளர் சிவதாஸ் மீனா தெரிவித்துள்ளார். தொடர்ந்து இணைந்திருங்கள் PrabaasKadhambam செய்திகளுடன். மீண்டும் மற்றும் ஒரு செய்தியில் சந்திப்போம். வணக்கம்.